ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்பலக்ன அன்பர்களுக்கு 8 நாட்களுக்கான பலன், அதாவது பிப்ரவரி 15 முதல் பிப்ரவரி 22 வரை உள்ள நாட்களுக்கு தினப்பலன். இப்போ நமக்கு முதல் நாளான பிப்ரவரி 15 சனிக்கிழமை 8ல் சந்திரன் இருக்கார். நம்ம எட்டாம் இடம்தான் உண்மையான சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறது. 8ல் சந்திரன் போகிறது தான். அப்போ இந்த டைமு வந்து நமக்கு உத்தரம் நட்சத்திரம் சூரியனாக விளங்கக்கூடியது. அந்த சூரியன் வந்து நமக்கு 12ல் இருக்கார். அப்போ ரெண்டுமே கொஞ்சம் மைனஸாக இருக்குது இல்லையா? அதுபோக சூரியன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் உட்காந்து செவ்வாய் வந்து நமக்கு 5ல் இருக்கார். அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. 12ஆம் இடத்தினுடைய பாதிப்புகளை இந்த செவ்வாய் கொஞ்சம் குறைக்கிறது. பட் உபநட்சத்திரம் கேது அதே 8லேயே உட்காந்துருக்கிறதுனால இந்த கணக்கில் நம்ம வந்து இன்றைய நாளை உழைப்புக்கு மட்டும் பயன்படுத்திக்கணும். வேறு சுபகாரியங்களோ புது முயற்சிகளோ பிரயாணங்களோ வெளியில் சாப்பிட்றதுலையோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை ஃபாலோ பண்ணிக்கணும். வேலைக்கு தொழிலுக்கு பண வரவுக்கு ஒன்றும் பாதிப்பில்லை. பொருள் பாதுகாப்பில் கவனம் செலுத்தணும். பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம். இப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அது 8ஆம் இடத்துல போகிறாரு. நமக்கு சந்திரன் 6ஆம் அதிபதி. அப்போ கொஞ்சம் உடல் உபாதைகள், தேவையில்லாத மன சங்கடங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். அது போக கடன் சம்மந்தப்பட்டது, பகை சம்மந்தப்பட்டது, நோய் சம்மந்தப்பட்டதில் இந்த 3ல் ஏதோ ஒன்று நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக காலத்தை ஓட்டணும். ஜென்ரலாக இந்த வாரத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு 2ஆம் இடமான பண வரவு கேஷ் ஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு சேர்ந்துட்டுருக்கார். அப்போ இந்த சுக்கிரன் ராகு 2ல் சேருதுங்கும் போது பேச்சினால் பணம் சம்பாதிக்கிறது, அதே மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட காரியங்கள், ஆன்மீக காரியங்கள், ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்துறது, சொல்லிக் கொடுக்கறது, இந்த மாதிரி காரியங்கள், மேல் படிப்பு, இது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகளெல்லாம் இது கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் ராகு யாரோ ஒருத்தர் நமக்கு கெட்டவராக இருந்தால் கூட பேச்சில் பிரச்சனையும் கொடுக்கும், பழக்க வழக்கத்தில் பிரச்சனையும் கொடுக்கும், ஆண் பெண் உறவுகளில் பிரச்சனையும் கொடுக்குங்கிறதையும் மறந்துட வேண்டாம். அதனால் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஜாக்கிரதையாக இருந்துட்டு மறுநாள் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 17 திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரம். 2 பாதம் வந்து கன்னிராசியில் இருக்குது, 2 பாதம் துலா ராசியில் இருக்குது. மாலை 6 மணி 1 நிமிடம் வரைக்கும் 8ல் தான் சந்திரன் இருக்கார். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பட் இன்றைக்கி பலனை கொடுக்குறவர் செவ்வாய். செவ்வாய் நமக்கு 5ஆம் இடத்துல குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்குது. உபநட்சத்திர சனியாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நமக்கு நன்மைகள் நடக்கும். நல்ல எண்ணங்கள், நல்ல பாதையை தேர்ந்தெடுப்போம். குழந்தைகள் வழி, ஒரு சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்ட காரியங்கள், கமிஷன் வகை தொடர்பு, மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பிப்ரவரி 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 7:34க்கு தொடங்குது. 9ஆம் இடத்துல சந்திரன் ராகுவை போல் செயல்படுறார். அப்போ இப்போ ராகு வந்து சனியை போல் செயல்படுறதுனால, அதுவும் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறனால இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை பலனை இன்றைக்கி கொடுக்கும். பண வரவு இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே நேரத்தில் பேசுகிறதுலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பட் சுக்கிரன் ராகு நல்ல திசையாக இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி திடீர் யோகங்களும் கிடைக்கும். பிப்ரவரி 19 புதன்கிழமை இந்த சுவாதி நட்சத்திரம் காலையில் 10:39க்கு முடிவடைஞ்சு விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. 9ஆம் வீட்டில் துலா ராசியில் குருவை போல் சந்திரன் இயங்கும்போது 4ஆம் வீட்டில் குருவும் சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் 9ஆம் இடம்ங்கிறது ஒரு கோயில் சமாச்சாரம், குலதெய்வ சமாச்சாரம் மற்றும் பெற்றவர்கள் சம்மந்தப்பட்டது, பெரிய படிப்பு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் தடையாகும். அதனால் இன்றைக்கி வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நல்லாயிருக்கு. உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு நல்லாயிருக்கு. அதில் கவனம் செலுத்திக்கோங்க. பிப்ரவரி 20ஆம் தேதி வியாழக்கிழமை விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் காலையில் 6:48க்கு சந்திரன் விருச்சிக ராசிக்கு நமக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. இதில் வந்து குருவை போல செயல்படுகிறாரு. குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்திற்குனால வேலை, பதவி, தொழில், சொந்த தொழில், ஆதாயம், வளர்ச்சி இதெல்லாம் நல்லா இருக்கும். கௌரவம் கிடைக்கும். உணவு, உடை, மருந்து, ஃபைனான்ஸு, வண்டி வாகனம் இது சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம் மதியம் 3:53 வரைக்கும் சனியினுடைய நட்சத்திரம் 10ல் சந்திரன். சனி வந்து குருவினுடைய நட்சத்திரத்திலே புதனுடைய உப நட்சத்திரத்தில் உட்கார்ந்து புதன் வந்து லக்னத்திலே இருக்கிறதுனால இன்றைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், துறைகள், அரசு வேலைகள், இப்போ வங்கி வேலைகள் மற்றும் இப்போ மாணவர்களாக இருந்தால் படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்கள் மற்றும் வந்து நமக்கு பில்டிங் சம்மந்தப்பட்டது வேலைகள், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா இருக்கும். மதியம் 3:53க்கு பிறகு கேட்டை நட்சத்திரம் தொடங்குகிறது. புதன் வந்து நம்ம லக்னத்திலே தான் இருக்கார். ராகுவை போல் செயல்படுறாரு. புதன், ராகு மற்றும் சந்திரன் அப்படின்னு வேலை செய்யும். அப்போ ஒரு 10ஆம் இடத்துக்கு ஒரு தொழில் மதிப்புக்கு ஒரு பதவிக்கு ஆபத்து இல்லாமல் நல்லபடியாக நடக்கும், வளர்ச்சிகளும் இருக்கும். மறுநாளும் இதே புதனுடைய நட்சத்திரம் தான், கேட்டை தான். பிப்ரவரி 22 உங்களுக்கு ஃபுல்லாகவே கேட்டை நட்சத்திரம் இருக்குது. ஆனால் இந்த நாளில் என்ன ஆகுதுன்னா, புதன் வந்து சதய நட்சத்திரத்திலிருந்து காலையில் 9:40 பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்போ குருவை போல் செயல்படக்கூடிய புதனாக இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நமக்கு 4ஆம் இடம் உறவினர் வருகை, பொருள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருள், வீட்டில் ஆல்ட்ரேஷன் வேலை நடக்கிறது, தொழில் சம்மந்தப்பட்ட, உற்பத்தி சம்மந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் குரு பார்வையினால் நமக்கு வளர்ச்சிகள் கிடைக்கிறது. இதெல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. குருச்சந்திர யோகமாக இருக்கிறது. சுக்கிரன் ராகு வேறு 2ல் சேர்க்கை. இது எல்லாத்துக்குமே நல்ல பலனாக நடக்கும். நம்ம ஜெனரலாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சிஸ்டத்தில் நீங்கள் ஜாதகத்தை கணிச்சிக்கோங்க. 12 உபநட்சத்திரங்களை நீங்கள் டிரைவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அடாப்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றத நீங்கள் கன்சல்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த மாதிரி எந்த நட்சத்திரத்தில் என்ன காரியத்துக்கு சாதகத்தை தரும் பாதகத்தை தரும் தெரிஞ்சுக்கிட்டால் ஜோதிடம் மிக எளிதாக இருக்கும். நம்ம கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமே கரெக்டாக பதில் கிடைக்கும். இப்போ ஒரு திசையில் ஒரு தொழில் செய்வாங்க, இன்னொரு திசையில் பார்த்திங்கன்னா அதை மாற்றி செய்வாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த பாவங்கள் எந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சுருக்கோ அதைத்தான் செய்ய வேண்டி வரும். அந்த திசைகள் மாறும் பொழுது வேறு பாவங்களை இயக்கக்கூடிய திசைகளாக இருக்கும் பொழுது இந்த பாவ தொழிலை விட்டுட்டு அந்த பாவ தொழிலுக்கு மாறிடுறார். அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவு, லவ் பண்ணி கூட திருமணம் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த திசா புத்திகள் வந்து அவங்களுக்கு ஒரு அட்டாக்கு பண்ணுது, கொடுப்பினை சரியில்லாமல் இருக்கிறது. இப்போ திருமணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி 7ஆம் பாவம் அப்படிங்கிறது கெட்டுப்போச்சு. அந்த முதல் திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு அதிருப்தியான நிலை, ஒரு அனுசரணை இல்லாமல் நிலை, ஒரு பிரிவினை வரக்கூடிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பினையில் தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மேட்சிங்கான வெயிட்டை பார்க்கணும். அது நட்சத்திர சூத்திர முறைப்படி பார்க்கணும். அதனால் நட்சத்திர பொருத்தங்கிறது பார்க்க வேண்டியதில்லை, ராசி பொருத்தங்கிறது பார்க்க வேண்டியதில்லை. இப்போ நடக்கிற திசைக்குண்டான பொருத்தத்தை பார்க்கணும். அதே மாதிரி லக்ன பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.